Welcome to UN kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி நம்ம வந்து Cashew Pakoda, முந்திரி பருப்பு பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப் கடலை மாவு, 3/4 கப் அரிசி மாவு, அதுக்கப்புறம் உப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இது வந்து குக்கிங் சோடா. நான் நிறையா எடுத்து வச்சுருக்கேன் ஸ்பூனில், ஆனால் இவ்வளோ போட மாட்டேன். இது வந்து பக்கோடா கிறிஸ்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக போடுறது. ஸோ கொஞ்சமாக குக்கிங் சோடா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு தேவையான மிளகாத்தூள், பச்சை மிளகா துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், கொத்தமல்லி தழை அதையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சோம்பு. இந்த நம்ம எடுத்துருக்கிற அளவு முந்திரி பருப்புக்கு இந்த அளவு சோம்பு போட்டால் சரியாக வரும். ஸோ இதை தவிர நமக்கு தேவையான பொருள் வந்து வனஸ்பதி. வனஸ்பதியில் ஒரு 2 ஸ்பூன் வனஸ்பதி தேவை இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம Cashew Pakoda எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ முதல்ல ஒரு பெரிய பவுலில் கடலை மாவு, அரிசி மாவு ரெண்டையும் கலந்துக்கலாம். கலந்துட்டு அதில் வந்து குக்கிங் சோடா நான் கொஞ்சமாக நான் எடுத்ததில் பாதி தான் குக்கிங் சோடா போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிறேன் நான். தென் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பில் நம்ம வந்து கரண்டி வச்சு காய வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் வனஸ்பதி சேர்த்து அதை உருக வைக்கணும். இதை கொதிக்க வைக்கக்கூடாது இந்த வனஸ்பதியை. இது உருகிறப்ப இதை அடுப்புலேருந்து எடுத்துடணும்.
இப்போ வனஸ்பதி உருகிடுச்சு. ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ ஹீட்டான வனஸ்பதியை நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு கலவையில் சேர்த்துடணும். இதில் இது வரைக்கும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ மாவுல எண்ணெய் ஊற்றுனது, வனஸ்பதி ஊற்றுனது அது ஆறிடுச்சு. ஸோ ஆறுனதுக்கப்புறம் அதில் கை வைக்கணும். அதுக்கு முன்னாடி கை வச்சிடாதீங்க. இதை நல்லா பிசைஞ்சு விட்டு இப்போ இதில் வரிசையாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாமான்லாம் ஃபுல்லாக போட்டுற போகிறோம். முதல்ல கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, சோம்பு எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு கடைசியாக நம்ம முந்திரி பருப்பையும் போட்டுடணும். பட் அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறேன். இதை நான் முதல்ல சொல்லலை. ஸோ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பிசைஞ்சிட்டு இதில் முந்திரி பருப்பும் சேர்த்துடணும் கடைசியாக. ஸோ இப்போ அந்த மாவு லூஸாக இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து, ரொம்ப நிறையா இல்லாமல் தண்ணி லேசாக பிடிக்கிற அளவுக்கு தெளித்து அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். சும்மா அப்படி தெளித்து விட்டால் போதும். ஸோ அப்படி பிடிச்சா பிடிக்க வரணும், ஊற்று விட்டால் உதிர்ந்துடணும். ஸோ அவ்வளோதான் பதம். ஸோ ரொம்ப மாவு இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறேன். இன்னும் மாவாக இருக்குது. ஸோ இப்படி பிடிச்சா பிடிக்க வருது மாவு, அந்த பதத்துக்கு பண்ணிக்கணும். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கோம். அது வந்து லோ ஹீட்டில் ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த எண்ணெயை கொதிக்க விடக்கூடாது.
ஸோ இது எண்ணெய் ஹீட் ஆன உடனே நம்ம வந்து நம்மளோட பக்கோடாவை பொரிச்சு எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் நம்ம வந்து நம்மளோட பக்கோடா பீஸ் எல்லாம் போட்டுட்டோம். ஸோ இந்த எண்ணெயிலேயே வந்து இது ஒரு 7-8 நிமிஷம் வந்து வேகணும். இப்போ நம்ம பக்கோடா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நுரையெல்லாம் அடங்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி சரியான அளவுக்கு இல்லை அப்படின்னாக்கா இது வந்து எண்ணெயில் வறுபடுறப்ப பொறி பொறியாக உதிர்ந்துடும். ஸோ அதனால் சரியான கன்சிஸ்டன்சியில் தண்ணி சேர்த்துக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ நான் முதல்லயே சொன்ன மாதிரி நுரையெல்லாம் நல்லா அடங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கிடச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பக்கோடாவை எடுத்துடலாம். இது நம்ம செஞ்ச Cashew Pakoda நல்லா மொறு மொறு அப்படின்னுட்டு சூப்பராக வந்திருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்து சந்தோஷப்படுங்க. Thank you for வாட்சிங். பாய்.